சாப்பிட பிள்ளைங்களா எல்லாரும் நல்லா வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுங்க. இன்னும் நிறைய பரோட்டா இருக்குது, குழம்பு இருக்குது, சரியா? ஆ சரிங்க பெரியம்மா. ஏன் ஆளு கொஞ்சம் சாப்பாடு போட்டுக்கிறீங்களா? சாப்பாடு குழம்பு ரசம் எல்லாம் இருக்குதாட்டு இருக்குது. காய் செஞ்சு வச்சது அப்படியே பொரியல் கிடக்குது. ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா, சாப்பிடுறீங்களா? சீதாக்கா எனக்கெல்லாம் சாப்பாடு வேண்டாக்கா, எனக்கு பரோட்டா மட்டும் போதுக்கா.
ஆமாக்கா, எனக்கு வேண்டாம். பாருங்க, இன்னும் பரோட்டா வேற நிறைய கிடக்குது. நாங்கள் இதுவே சாப்பிட்டுக்கிறோம். வேணா இவன் பிள்ளைங்களுக்கு வேணுமான்னு கேளுங்க. மலர் அக்காவுக்கு வேணும். அந்த அக்கா தான் சோறு சோறும்பாங்க எப்போ பார்த்தாலும்.
ஏன் மலர், உனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வரட்டுமா? ஏக்கா முன்னாடியே சொல்லியிருக்கலாம்லக்கா சாப்பாடு குழம்பெல்லாம் இருக்குதுன்னு. நான் விஷம் சோறே சாப்பிட்ருப்பேன். எனக்கு இந்த பரோட்டாவே. சரி நான் சாப்பாடு இல்லைன்னு நினச்சிட்டு தான் பரோட்டா சாப்பிட்டுட்டேன். இனி சோறு இதுக்கு மேலே எப்படிக்கா சாப்பிட்றது? இனி திங்க முடியாதேக்கா. நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா நான் சாப்பாடே போட்டிருப்பேன். நான் சரி சோறு தீர்ந்து போச்சு என்னமோ நினச்சிட்டு தான் சரி பரோட்டாவே சாப்பிட்டுக்கலாம் நினச்சி சாப்பிட்டேன். நீ எங்கக்கா சாப்பிட்றது? சரி விடுங்க, அப்போ ஒருத்தர் வேண்டாமா உங்களுக்கு? ஏண்டி சோனி மாயா, உங்களுக்காச்சும் சோறு வேணுமா இல்லையா? எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, எனக்கு பரோட்டாவே போதும். எனக்கு வேண்டாமா? அப்போ ஒருத்தருக்கு வேண்டாமா? சரி விடுங்க, இருக்கிற சாப்பாடு உங்க அப்பா கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு வந்தா இன்னும் சோறு கிடக்குது. சரி தண்ணி கிண்ணி ஊற்றி வச்சிடலாம். நாளைக்கு அப்புறம் எல்லாம் தயிர் ஊற்றி கரைச்சிக்கு குடிப்பேன், குடிக்கணும், சரியா? சரிம்மா சரிம்மா, அதை நாளைக்கு பார்க்கலாம். இப்போ நிம்மதியாக பரோட்டா சாப்பாடு கொடுங்க. அம்மா இன்னைக்கு எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்களா? ஆமா சோனி, இன்னைக்கு எல்லாருமே இங்கே தான் இருக்கிறோம். பாய் தலைகாணியெல்லாம் எடுத்துட்டு வந்து வைங்க சாப்பிட்டுட்டு, சரியா? எல்லாரும் எங்க படுக்கலாம்? வெளியே படுக்கலாமா இல்ல உள்ள படுத்துக்கலாமா? எங்க சொன்னாலும் சரிக்கா. கரண்ட் வேற போயிருச்சு அக்கா. இப்போ இந்த கரண்ட் எப்ப வருதுன்னு தெரியலையே. அட ஆமா சோனி, கரண்ட் வேற போயிருச்சுல்ல. நம்ம வெளியே உட்காந்துட்டு இருந்தனால கரண்ட் போனதே சரியா தெரியல. அக்கா கரண்ட் இன்னைக்கெல்லாம் வராதுக்கா, நாளைக்கு காலையில தான் வருமாமா. டிரான்ஸ்ஃபார்ம்ல எல்லாம் போயிருச்சாமா. இந்த ஏரியாலயே கரண்டே இல்லக்கா இப்போ. நாளைக்கு காலையில வந்து சரி பண்ணுவாங்களாமா. ஐயா சுரேஷ், என்னடா சொல்ற? கரண்ட் இல்லையா இன்னைக்கு? ஆமாக்கா, இன்னைக்கு வர்றது சந்தேகம் தான். இன்னைக்கு காலையில தான்க்கா வரும்.
சரி விடுங்க, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இப்படியே ஆளுக்கு ஒரு பாய் போட்டு படுத்துக்க வேண்டியதை. வேற என்ன பண்றது? வீட்டுக்கு போனாலும் உபசமா இருக்கும். அப்போ வெளியவே காத்தாரமே படுத்துக்கல எல்லாரும்.
என்ன சின்ன பிள்ளை சொல்ற, வெளிய படுக்கிறதா? இந்த எப்படி இந்த பிள்ளைங்களை எல்லாம் வெளியே வச்சுட்டு படுக்கிறது?
ஏக்கா பிள்ளைங்க வெளியே படுக்க மாட்டாங்களா? இப்போ யார் என்ன பண்ணிட்டு போறாங்க? எல்லாம் நம்ம தான் இருக்கிறோம். அதனால என்னக்கா?
அதனால ஒண்ணும் இல்ல. சரி வயசு பிள்ளைங்களை எதுக்கு வெளியே படுக்க வைக்கணும்னு நினைச்சேன். அம்மா கரண்ட் இல்லைன்னா அப்புறம் எப்படிம்மா உள்ள படுக்கிறது? பேசாம நாங்களும் இப்ப வெளியே படுத்துக்கிறோம். உள்ள படுத்தாலும் கொஞ்சம் உபசமா இருக்குமா? சரி சரி, முதல்ல எல்லாரும் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்க படுக்கிறதுன்னு சொல்றேன். அம்மா கரண்ட் வந்துச்சுன்னா உள்ள போய் படுக்கிறோமா, இல்லாட்டி வெளியே படுத்துக்கிறோமா? சரி சரி, அப்புறம் பார்க்கலாம், முதல்ல சாப்பிடுங்க. ஆ சரிம்மா. என்னக்கா மச்சானுக்கு எடுத்து கொடுத்தீங்களா சாப்பிட்றதுக்கு? ஆ மாமாக்கு கொடுத்துட்டேன் மலரே. அவரும் ரெண்டு பரோட்டா வச்சு சாப்பிட்டாரு. சாப்பாடு கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டேன். அந்த மனுஷப்பா சாப்பிட்டுட்டு படுத்துட்டாரு. கரண்ட் போனது கூட தெரியாம நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. ஏன் மலரு, உங்க வீட்டுக்காருக்கு ஏதாவது சாப்பாடு இருக்குதா? இல்லாட்டி நாலு பரோட்டா எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வரலாமா மலரு? இல்லக்கா, சாப்பாடு குழம்பெல்லாம் இருந்தது. நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், அவர் அதே சாப்பிட்டுக்கிறாராமா. பரோட்டாலாம் ஒன்றும் வேண்டான்ட்டாரு. நானும் கேட்டேன் பையன்கிட்ட ரெண்டு கொடுத்துட்டுமான்னு. இல்லை அதெல்லாம் வேண்டாம், நான் இருக்கிற சாப்பிட்டுக்கிறேன், சரி நீங்க சாப்பிட்டுட்டு சீக்கிரமா தூங்குங்க அப்படின்னு சொன்னாரு.
ஓ அப்படியா, சரி சரி. சோறு இருக்குதா அவர் சாப்பிட்றதுக்கு? சரி, அப்ப சாப்பிட்டுட்டு படுக்கட்டும். இந்த நிலா வெளிச்சத்துல உட்காந்துட்டு சாப்பிடுறது ரொம்ப நல்லா இருக்குது. ஏன் சோனி? ஆமா குமாரி, நம்ம இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல. ஆமா சோனி, இப்படி எல்லாரும் ஒண்ணா இருந்து சாப்பிடுறது எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்குது. நீங்க ஏதோ ஒரு நாளைக்கு தான் இப்படி சாப்பிடுறீங்க. நாங்களாம் சின்ன வயசுல இருக்கிறப்போ எல்லாரும் டெய்லியுமே ஒண்ணா தான் உட்காந்து சாப்பிடுவோம். எல்லா அக்கம் பக்கம் வீடுங்க எல்லாரும் வருவாங்க. நான் 10 வீட்டுக்காரங்க இருந்தாலும் 10 வீட்டுக்காரங்களும் சேர்ந்து உட்காந்து தான் நைட்டு நேரத்துல சாப்பிடுவாங்க. காலையில எல்லாம் அவங்கவங்க ஓடிடுவாங்க வேலை வெட்டிக்கு நேரத்துலயே. அப்புறம் மத்தியானம் எல்லாம் வயக்காட்டுல போய் சாப்பிட்டுக்கிறதாச்சு. அப்புறம் நைட்டு மட்டும் எல்லாரும் ஒண்ணா தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. எல்லா வீட்டுல இருந்து அவங்கவங்க சாப்பாடு எடுத்துட்டு வந்து உட்காந்துக்குவாங்க அவங்கவங்க வாசல்ல. அப்புறம் எல்லாரும் கதை பேசிட்டு அதை இதை நியாயம் பேசிட்டு அப்படியே சாப்பிடுவோம் நிலா வெளிச்சத்துல தான். ஏன் மலரே, உனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குதா மலரே? ஆமாக்கா ஆமாக்கா, அதெல்லாம் மறக்கவா முடியும்.
அத்தை, அம்மா கிட்ட சொல்லிட்டீங்களா நைட்டு இங்கே தான் இருக்க போறேன்னு? அம்மா வேற தேடிட்டு இருப்பாங்க அத்தை. சிம்ரனே, நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு சிம்ரன் உன்னை கூட்டிகிட்டு தான் வர சொன்னாங்க. உங்கள் அம்மா தான் வரக்கு இருந்தாங்க. சரி நானே கூட்டிகிட்டு வந்துட்டு விட்டுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். சரி நீங்கள் இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னேன். சரி எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்களாமா, நானும் சிம்ரனுமே இங்கே இருந்துக்கிறோம், காலையில் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போகிறேன்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டாங்க. நீ அதை சாப்பிட்டுட்டு இதை நீ சோனிங்க கூட உட்காந்து படுத்துக்கோ, சரியா? ஆ சரிங்க அத்தை.
ஏன் சின்ன புள்ள, நீ உங்க வீட்டுக்கு சொன்னியா முதல்ல? உங்க அத்தை ஏதாச்சும் பேச போறாங்க சின்ன புள்ள. ஆமா சின்ன புள்ள, கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்லிடு. சொல்லிட்டு இருந்துட்டா கூட ஒன்றும் தப்பு இல்லை. இல்லாட்ட அப்புறம் உன்னை தான் ரொம்ப பேசுவாங்க. அப்புறம் உன்னால நான் எங்களையும் சேர்த்து பேசுவாங்க.
ஆ அதெல்லாம் சொல்லிட்டேக்கா. இதை எங்கள் அண்ணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அப்புறம் உடனே எங்கள் அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். நான் இன்னைக்கு வரல நைட்டு, இதை எல்லாரும் இங்கே தான் சீத்தாக்கா வீட்டில் இருக்கிறாங்க, வீட்டில் கரண்ட்டும் வேறு இல்லை, அங்கே வந்து என்ன பண்ணுறது, நீங்கள் இப்போ எடுத்துக்கோங்க சாப்பிட்டுட்டு, நான் இதை இவங்களோடவே இன்னைக்கு நைட்டு இருந்துட்டு காலையில் நேரத்தில் வரேன் அப்படின்னு சொன்னக்கா. சரி அவங்களும் ஒன்றும் சொல்ல, நல்ல வேலை கரண்ட் போனது எனக்கு இது ஒரு சௌரியமாக போச்சு. அதனால் அவங்க ஒன்றும் சொல்லலையா, சரி அப்புறம் காலையில் வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன். சரி என்ற பையனும் தூங்கிட்டானாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா.
ஆ சரி சின்ன புள்ள, சொல்லிட்டு இருந்துட்டீன்னா ஒன்றும் தப்பு இல்லை. இல்லாட்ட அப்புறம் நாலு பண்ணி ஏதாச்சும் பேசுவாங்கல்ல, அதுக்கு தான் கூப்பிட்டு சொல்ல சொன்னேன்.
ஆ சரிக்கா சரிக்கா, அதெல்லாம் சொல்லிட்டேன். நீங்கள்லாம் சாப்பிடுங்க முதல்ல, சாப்பிட்டுட்டு தூங்கலாம். எனக்கே கொஞ்சம் தூக்கமாக வருது.
என்ன சின்ன புள்ளத்தா இப்பவே தூக்கம் வருதுன்னு சொல்றீங்க? நானே நீங்க இருக்கிறது ஜாலியா இருக்குன்னு சொல்லிதான் நானே இருக்கிறேன். சரி நைட்டெல்லாம் நல்லா கதை பேசிட்டு இருக்கலாம்னு நினைச்சா உங்களுக்கு என்ன இப்பவே தூக்கம் வருதுன்னு சொல்றீங்க?
இப்போ தூக்கமாக தான் வருது சோனி. கொஞ்சம் நேரம் கழிச்சு ஏதாவது ஒரு டீ கீ வச்சுட்டு வாங்க, குடிச்சிட்டோம்னா அப்புறம் தூக்கம் கலைஞ்சாலும் கலைஞ்சிரும்.
ஆமா சோனி மாயா, நீங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு சட்டங்கெல்லாம் எல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு எல்லாம் காலையில கழுவிக்கலாம், எல்லாம் போட்டு வைங்க, நான் காலையில வந்து கழுவிக்கிறேன். கொஞ்சம் ஏதாவது டீ மட்டும் கொஞ்சம் போட்டு கொண்டு வாங்க சாமி, சரியா? நான் எனக்கு இந்த பரோட்டாலாம் சாப்பிட்டுட்டு ஏதாவது டீ குடிக்காம படுத்தோம்னா தூக்கமே வராது, நெஞ்சில நிக்கிற மாதிரியே இருக்கும். அதனால ஏதாவது கொஞ்சம் இஞ்சி நல்லா தட்டி போட்டு கொஞ்சம் பிளாக் டீ மாதிரி வச்சு கொண்டு வாங்க, சரியா? ஆ சரிங்கம்மா.
என்ன சோனி, இந்த மாயாவை இன்னும் காணோம், இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கிறா?
அவளா அம்மா ஏதோ டீ கேட்டாங்கல்ல, அதான் வச்சு கொடுத்துட்டு இருந்தா, வச்சு கொடுத்துட்டு வருவான்னு நினைக்கிறேன்.
மாயாக்கு நாளைக்கு காலேஜ் லீவா?
லீவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ நேரம் இங்கே நம்ம கூட இருக்கிறா. இல்லாட்டி காலேஜ் இருந்ததுன்னா அவ போய் நேரத்திலே படுத்துக்குவா.
நீங்களே இந்த வருஷம் இருந்து காலேஜுக்கு போயிடுவீங்க, நான் மட்டும்தான் ஸ்கூலுக்கு போகணும். நான் மட்டும் தனியாக போகணும்னா ரொம்ப போர் அடிக்குது சோனி எனக்கு.
ஏன் சிம்ரனே, இனி இந்த ஒரு வருஷம் தானே, அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் நீங்க காலேஜுக்கு வந்துருவீல்ல, அப்புறம் என்ன ஒரு வருஷம் மட்டும் எப்படியோ படி, அதுக்கப்புறம் தானே வர முடியும்.
ஆமா பூமாரி, இந்த ஒரு வருஷம் நான் எப்படிதான் தனியாக போய் சமாளிக்க போறேன்னு தெரியல. எனக்கு இந்த ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் கூட யாருமே இல்லை, நீங்கள் தான் இருந்தீங்க. இப்போ நீங்களே இந்த ஸ்கூலை விட்டு போறீங்களா? எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது பூமாரி.
ஏன் சிம்ரனே, உனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லையா உன் கிளாஸ்ல யாரும்?
அது ஒருத்தி தான் இருக்கிறா சோனி, அவ ஒருத்தி கூட தான் நல்லா பேசுவேன், பாக்கி யாரும் சரியாக பேச மாட்டாங்க.
என்ன எல்லாரும் தூங்கிட்டீங்களா இல்ல முழிச்சிட்டு தான் இருக்கீங்களா? ஆ வாமாயா, நாங்க முழிச்சிட்டு தான் சும்மா அப்படியே பேசிட்டு இருந்தோம். என்ன டீ எல்லாம் வச்சு கொடுத்துட்டியா? ஆ வச்சு கொடுத்துட்டேன்டி பூமாரி. அதான் நானும் உமாக்கா தான் சேர்ந்து தட்டெல்லாம் கழுவி வச்சுட்டு வந்தோமா. சரி அதான் கொஞ்சம் இந்நேரமாயி போச்சு. என்னம்மாயா எனக்கெல்லாம் டீ கொண்டு வரலையா? அவங்களுக்கு மட்டும் வச்சு கொடுத்துட்டா இங்க எதுவும் கொண்டு வரலையா? என்னம்மாயா எங்களுக்கெல்லாம் டீ கொண்டு வரலையா, அவங்களுக்கு மட்டும் வச்சு கொடுத்துட்டு வந்திருக்க? என்னடா இன்னும் நீ தூங்கவே இல்லையா? நீ படுத்திருக்கிறத பார்த்தா தூங்கிட்டேன்னு நினைச்சிட்டேன். இவங்களாம் யாரும் டீ வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அதனால அவங்களுக்கு மட்டும் தான் வச்சு கொடுத்தேன். ஏன்டா உனக்கு வேணுமா? வேணும்னா போ, அங்கதான் இருக்குது, போய் குடிச்சிட்டு வா போ. மாயா நீயே ஒரு டம்ளர் போய் எடுத்துட்டு வா மாயா. இனி மறுபடியும் அவ்வளவு தூரம் நான் போய் குடிச்சிட்டு வரணுமா? எந்திரிக்கிறதுக்கே ரொம்ப டயர்டா இருக்குது, நீயே கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். போ மாயா. ஏ போடா, நானே இப்ப அவ்வளவு வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். இவன் நல்ல ஜம்முன்னு படுத்துட்டு அதை கொண்டு போய் இதை கொண்டு வாங்குறான். போ வேணும்னா போ, நீயே குடிச்சிட்டு வா போ, எல்லாரும் சும்மா படு. டேய் கால் தள்ளி வைடா, என் மேலேயே இடிச்சிட்டே படுத்துட்டு இருக்கிறடா நீ. எனக்கு கால் நீட்டவே பத்தவே இல்லை இடம், கொஞ்சம் தள்ளி படுடா டேய். இவ்வளோ ஒருத்தி நிம்மதியா கால் கை நீட்டி படுக்கிறதுக்கே விட மாட்டான், அங்க இடிக்குது இங்க இடிக்குதுன்ட்டு. கொஞ்சம் மேல தள்ளி படுடா. சரி இரு. என்ன பூமாரி, காலேஜ்ல நீ என்ன சேர போற? ஏதாவது முடிவு கீடிவு பண்ணி வச்சிருக்கியா? ஏன்டா சுரேஷ் நீ ஏதாவது யோசிச்சு வச்சிட்டியாடா என்ன படிக்கணும்னு? யோசிக்கிறதா? என்ன யோசிக்கிறதுனே தெரியல மாயா. நானே ரெண்டு மூணு ஐடியா இருக்குது, இன்னும் என்னால டிசைட் பண்ணவே முடியல. பார்க்கலாம், ரிசல்ட் வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் தான் எதுல சேரணும் நானே முடிவு பண்ண முடியும். என்னடா நீ சோனி மாதிரியே பேசுற, அவளும் இப்படிதான் சொல்லிட்டு கிடக்குறா. ஏன் பூமாரி நீயாச்சும் ஏதாவது முடிவு பண்ணி வச்சிருக்கிறியா? நானும் அப்படிதான் மாயா, நானும் ஒன்னும் தனியா டிசைட் பண்ணல. சோனி எதுல சேரலாம்னு சொல்றாலோ நானும் அதிலேயே சேர்ந்துக்குவேன். நாங்க ரெண்டு பேரும் ஒரே குரூப் தான் எடுத்து படிச்சோம். காலேஜ் அதே மாதிரி ஒரே டிபார்ட்மெண்ட்டே சேர்ந்துக்கலாம்னு நினைக்கிறோம். பார்க்கலாம், ரிசல்ட் வரட்டும் சுரேஷ் சொன்ன மாதிரி, அதுக்கப்புறம் தான் நாங்களே டிசைட் பண்ண முடியும். என்ன எல்லாரும் உட்காந்து நாயம் பேசிட்டு இருக்கீங்களா? இன்னும் தூங்கலையா? ஏமாயா அவங்கள படுத்துட்டாங்க, நீ இன்னும் படுக்கலையா? நானும் அப்படியே சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தேன். சரி அவங்களும் சும்மா தான் முழிச்சிட்டு படுத்துட்டு இருந்தாங்களா, அதனால அப்படியே வந்து உட்காந்துட்டேன். ஏக்கா நீங்க படுக்கிறீங்களா? படுக்கிறதுன்னா படுக்கா, பாயெல்லாம் ஃபுல்லாவே போட்டு வச்சிருக்கிறேன். பரவாயில்ல மாயா, சித்த நேரம் கழிச்சு படுக்கலாம், எனக்கு தூக்கமே வரல.
என்ன சிம்ரன், உனக்கு தூக்கம் வரலையா? இன்னும் முழிச்சிட்டு தான் இருக்கிறியா? ஆமாங்க அத்தா, இன்னும் தூங்கல, நானும் முழிச்சிட்டு தான் இருக்கிறேன்.
ஏன் சிம்ரனே பாயில படுத்தனால தூக்கம் வரலையா?
அப்படியெல்லாம் இல்லை சோனி. சரி எல்லாரும் முழிச்சிட்டு இருக்கீங்களா, அதனால எனக்கும் தூக்கம் வரல பேசிட்டு இருக்கிறனால.
ஏ சின்ன புள்ள, என்னமோ சத்தம் கேட்கற மாதிரி இருக்குது, உனக்கு கேட்டுச்சா? ஏன் பிள்ளைங்களா, உங்களுக்கு ஏதாவது கேட்டுச்சா?
ஏ வளராதடி, அதெல்லாம் ஒன்றும் சத்தம் இல்லை ஒன்றும் இல்லை, எதையாவது சொல்லி கிளப்பி விட்டுட்டு இருக்காத. பேசாம தூக்கம் வந்தா தூங்கு.
ஏ இல்ல சின்ன புள்ள, நெசமா தாண்டி சொல்றேன். அக்கா ஆமாக்கா, எனக்கும் ஏதோ சத்தம் கேட்கற மாதிரி இருக்குக்கா. அக்கா ஆமாக்கா, எனக்கும் ஏதோ சத்தம் கேட்கற மாதிரி தாக்கா இருக்குது. என்ன சத்தமா இருக்கும் இந்நேரத்துக்கு?
ஏ அது ஏதோ சும்மா காத்துல மரங்கிற ஆடு, அந்த சத்தம் தான் கேட்கும். ராத்திரியில அப்புறம் என்ன சத்தம் வரப்போகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஏதாவது கற்பனை பண்ணிட்டு இருக்காதீங்க. பேசாம இருங்க, படுங்க பேசாம. நம்ம ஊர்ல சும்மா மரமாடுனாலே அந்த சத்தம் கேட்க தான் செய்யும், அதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு.
ஆமா சின்ன புள்ள, நீ சொல்ற சரிதான். நான் தான் கொஞ்சம் ஏதோ சத்தம் நினைச்சிட்டேன். ஆமாம் ஐயா, அந்த மாதிரி தான் ஏதாச்சும் இருக்கும். அது இலைங்கள ஆடுனாலே அந்த மாதிரி தான் சத்தம் கேட்கும். அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம ரொம்ப நாள் வீட்டுக்குள்ளேயே படுத்துட்டோமா, திடீர்னு வெளியே வந்து படுத்தனால அவனுக்கு அந்த மாதிரி சத்தமெல்லாம் கேட்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா நம்ம பிரம்மதா. சரி படுங்க பேசாம. என்ன இந்த அக்கா இன்னும் அங்கே உட்காந்து நியாயம் பேசிட்டே இருக்கிறாங்களா இருக்குது, என்ன ஆளவே காணோம், இங்கே படுக்கிறக்கே வரல. ஆமா, இந்த சத்தத்துக்கே நீங்களாம் பயப்படுறீங்க. நானும் சின்ன பிள்ளை அன்னைக்கு ஒரு நாள் அந்த இருந்த காட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு நாங்களே அப்ப தப்பிச்சு வெளியே வந்துட்டோம். அதை விடவா இதெல்லாம்? ஏன் சின்ன புள்ள?
ஆமா ஆமா, அங்க அந்த காட்டுக்குள்ள போயிட்டு நாங்க மாட்டிக்கிட்டு நாங்க எவ்வளோ சத்தம் கேட்டோம், என்னென்னமோ சத்தமெல்லாம் கேட்டுச்சு, கண்ணு முன்னாடி என்னென்னமோ போச்சு வந்துச்சு. அதுல இருந்தாலும் நாங்க வந்துட்டோமாமா. இப்ப என்ன ஏனிலா?
ஆமா சின்ன புள்ள. சரி என்னதான் இருந்தாலும் இவங்கெல்லாம் நம்மளை விட தைரியசாலியா என்ன? ஆமா நீலாக்கா, நீங்க எல்லாம் அன்னைக்கு போயிட்டு வந்தீங்க, அதை பத்தி நாங்க இன்னும் கேட்கவே இல்லை உங்ககிட்ட எல்லாம். நீங்களும் வந்து ஒண்ணுமே சொல்லல. இப்பவா சொல்லுக்கா, சும்மா தானே இருக்கீங்க, ஏதாவது சொல்லுங்க, அப்படியே கேட்டுட்டே தூங்குறோம். அதெல்லாம் பெரிய கதைடா சுரேஷ், அதெல்லாம் சொன்னா நீங்க பயப்படுவீங்கடா. அதனாலதான் நாங்களே இவ்வளவு நாள் எதுவுமே அதை பத்தி எல்லாம் பேசாமையே இருக்கிறோம். சின்னப்பிள்ளக்கா சொல்லுக்கா, நீங்களே போயிட்டெல்லாம் வந்திருக்கிறீங்க, நீங்களே பயப்படல, சும்மா நாங்க கேட்டா மட்டும் பயந்துக்குவோமா? சொல்லுக்கா நீங்க, நான் கேக்குறேன்.
அது ஏன்டா சுரேஷ் கேட்குற? அன்னைக்கு தெரியாதனமா வழி தவறி போயிட்டோம். அங்க ஏதோ இந்த மாங்காய் எடுக்கிறதுக்காக போயிட்டு அந்த தோட்டக்காரன் பிடிச்சி எங்களை துரத்தணுனால நாங்களும் அந்த காட்டுக்குள்ளேயே ஓடிட்டேன்டா. காடுன்னு தெரியாம உள்ள போயிட்டா, ஏதோ ஒரு வழி நினைச்சிட்டு கடைசியில பார்த்தா நடுக்காட்டுக்குள்ள போய் சிக்கிக்கிட்டேன்டா. அப்புறம் வழியும் தெரியல ஒன்றும் தெரியல, வெளியே வரக்கு நைட்டு பூரா அலமோதிட்டு கடந்தோம். அப்புறம் எங்க எந்த பக்கம் திரும்பினாலும் அது என்னமோ அரசாணிக்கா பூசணிக்கா மாதிரியே கிடக்குதுடா எங்க பார்த்தாலும். எங்களுக்கு எப்படி போறது என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியல. கடைசியில பார்த்தா என்னென்னமோ சத்தம் கேட்குது. அப்புறம் என்னமோ சிகப்பு கலரா போகுது, வெள்ளை கலரா வருது, அப்படியெல்லாம் மாறி மாறி போயிட்டே இருந்ததுடா. எங்க போனாலும் ஏதோ ஏதோ உருவமா தெரிஞ்சுது. எப்படிடா தப்பிச்சு வர்றதுன்ட்டு அன்னைக்கு நைட்டு ரொம்ப அங்க இங்கேன்னு வெடிய வெடிய ஓடிட்டே இருந்தேன்டா. ஐயோ இனிமேலெல்லாம் அந்த பக்கம் போகவே கூடாதுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. தூக்கமும் இல்லை ஒன்றும் இல்லை, பசி வேற, எனக்கு பயம் வேற. சத்தம் விடாம கேட்டுட்டே இருந்ததுடா. அப்படி ஒரு சத்தம் அந்த மாதிரி எல்லாம் நாங்கள் இது வரைக்கும் கேட்டதே இல்லடா. உண்மையிலே அந்த காட்டுக்குள்ள என்னமோ இருக்குதாட்டு இருக்குதுடா. அதனாலதான் எல்லாரும் அங்கே போறக்கே பயந்துட்டே இருந்தாங்களாட்டு இருக்குது. நல்ல வேளை எப்படியோ நாங்கள் தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம்.
ஏன் நீலாக்கா, சின்ன பிள்ளைக்கா சொல்றதெல்லாம் உண்மையா? நெசமா அப்படிதாக்கா நடந்ததா? ஆமாண்டா சுரேஷ், இதை விட நிறையவே நடந்துச்சு. சின்ன பிள்ளை கொஞ்சம் கம்மியா தான் சொல்லியிருக்கிறா. அதெல்லாம் முழுசா சொல்லணும்னா நீங்க ரொம்ப பயப்படுவீங்கடா. அது சரிக்கா, அதுக்கப்புறம் ஏதோ அந்த பாழடைஞ்ச பங்களாக்குள்ள வேற போயிட்டு வந்தீங்களா, அத பத்தி சொல்லுக்கா. டேய் சுரேஷ், கம்முனு இருடா. ராத்திரி நேரம் ஏன்டா இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்கிற? எனக்கே ஏற்கனவே கொஞ்சம் பயமா இருக்குது, இவன் வேற எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கிறான். அந்த அக்காவுக்கு சொல்றது பார்த்தாலும் எனக்கே பயமா இருக்குது, தூக்கமே வர மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் கம்முனு இருடா, படுக்கலாம். அக்கா அந்த பூ மாதிரி கிடக்குறாக்கா, நீங்க சொல்லுக்கா. ஏ உருடா சுரேஷ், இந்த பிள்ளைங்கெல்லாம் பயப்படுறாங்கடா. சரி விடு, அதை பத்தி என்ன இப்ப பேசிட்டு, பேசாம தூங்கு நீயும்.
நிலாக்கா பரவாயில்லக்கா, சொல்லுங்கக்கா, எனக்கெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை, நானால கேட்டுட்டு தான் இருக்கிறேன்.
ஆமாக்கா நீங்க சொல்லுக்கா, இந்த பூமாரி தான் கொஞ்சம் பயப்படுறா. நீங்க சொல்லுங்க, நாங்க கேக்குறோம். சின்ன புள்ள நீயே சொல்லு அந்த பங்களாக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு. நான் சொல்றதை விட நீ சொன்னாதான் சரியா இருக்கும். ஏக்கா அன்னைக்கு எங்க அம்மா கூட நீங்க உள்ள கூட்டிட்டு போயிட்டீங்களா அந்த பங்களாக்குள்ள?
அதேண்டா கேட்குறேன், நானும் நிலா வந்து அன்னைக்கு போயிட்டு இருந்தோம். உங்க அம்மா எதாச்சியா வந்து அங்கே வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்புறம் வேற வழி இல்லாமல் மூணு பேரும் அன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி ஃபுல்லாக அந்த பங்களாக்குள்ளே தான் இருந்தோம். எந்த பக்கம் போனாலும் ஒரே ரூம்குள்ளே தாண்டா வந்து முடியுது. அதுவும் இல்லாமல் தனித்தனியாக வேற பிரிஞ்சிட்டோமா, யார் எங்கே போனாங்க என்னன்னே ஒன்றும் தெரியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறதுக்கும் பார்த்துக்கிறதுக்குமே ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. அப்புறம் எப்படி போயிட்டு எப்படி வந்தாலும் அந்த ஒரு ரூமுக்குள்ளே எல்லாரும் வந்து சேர்ந்துடுறோம். அந்த மாதிரியே இருந்தது. அப்பப்பா அன்னைக்கு அப்படிதான் ஆகிப்போச்சு. நல்ல வேலை இந்த சீதாக்காவுமே அப்புறம் எங்கள் அண்ணியும் தான் வந்து எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க, ஏதோ மந்திரவாதி எல்லாம் வச்சு. இல்லாட்டி அன்னைக்கு என்ன ஆகுமோ தெரியல. ஆனாலும் அந்த பங்களாக்குள்ளேயே என்னமோ ஆவியெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்கடா. அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த பக்கமே போகிறதே இல்லை. நீங்கள் இங்கே அந்த பக்கம் போயிடாதீங்கடா. டேய் சுரேஷு, நீ ஏதாச்சும் பசங்க கூட சேர்ந்துட்டு அந்த பக்கமாலும் போயிடாத, சரியா?
ஆ சரிக்கா, நான் அந்த பக்கமெல்லாம் போகவே மாட்டேக்கா. பசங்க கூப்பிடுவாங்க, வாடா ஒரு நாளைக்கு போயிட்டு வரலான்ட்டு. நான் இது வரைக்கும் போனதும் இல்ல, நானும் அப்படி போக மாட்டேக்கா. போகாம இருக்கிற வரைக்கும் உனக்கு நல்லதுடா. போனீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான், வெளியவே வர முடியாது. ஏதோ நாங்க பொம்பளைங்கனால எனக்கு தப்பிச்சு வந்துட்டோம். அந்த பக்கம் ஆம்பளைங்க எல்லாம் போன விடாதாமாடா, பாத்துக்கோ சரியா? எப்பவுமே அந்த பக்கமெல்லாம் போயிடாத, ஏதாவது பசங்க கூப்பிடுறாங்க அப்படி இப்படின்ட்டு. ஆ சரிக்கா, நான் போக மாட்டேன் அதெல்லாம். நிலாக்கா, நிலாக்கா. ஏம்மையா என்னாச்சு, ஏன் மெதுவா பேசுற? காதுலயே விழுக மாட்டேங்குது நீ பேசுறது, கொஞ்சம் சத்தமா தான் பேசு. நிலாக்கா கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வாக்கா சொல்றேன். என்னம்மாயா சொல்லு. அக்கா அக்கா, அங்க சின்ன புள்ளத்தைக்கு பின்னாடி பாருக்கா, ஏதோ நிக்கிற மாதிரி இருக்குக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.